நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நான் திமுக காரன் தான், இருந்தாலும் சீமான் பேசியதை ஆதரிக்கிறேன் என்று பயங்கரமாக சீமானுக்கு ஆதரவு தெரிவித்த திராவிட ஆதரவாளர், அதை பற்றி தான் இந்த ஒரு காணொலி பதிவில் பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா இப்ப சரியா நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாலை மணி 5:30. இப்ப இங்க நான் இப்ப இருக்கிற இடம் அப்படிங்கிறது வேற ஒரு இடம். அதாவது நம்ம காட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி. இது வந்து ஒரு கொள்ளக்காடு. எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க சோளப்பயிர் இங்கே தான் வேற ஒருத்தர் விதைச்சிருக்காங்க. அதுல வந்து நான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன், ஒரு 4000க்கு வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம காட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெங்காய பயிர் வச்சிருக்கிறதுனால இப்போ நம்ம காட்டில் எதுவும் தீனி வந்து விதைக்க முடியாது. அதனால இப்போ இந்த மாதிரி கொள்ளக்காட்டில் வந்து மேட்டுக்காடுன்னு சொல்லுவாங்க, கொள்ளக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த காட்டில் வந்து சோளப்பயிரை வந்து அவங்க குத்தகைக்கு, அவங்களும் குத்தகைக்கு தான் விதைச்சிருக்காங்க. அதில் ஒரு சிறிய பகுதி வந்து நான் ஒரு 4000க்கு வாங்கியிருக்கேன். தினைக்கு வந்து ஒரு கட்டு வந்து அறுத்துட்டு போவேன். வண்டியை எடுத்துட்டு வந்து தான் அறுத்துட்டு போவேன். வண்டி கூட பின்னால் நிற்கிறத பார்ப்பீங்க. பின்னால் சோளப்பயிரெல்லாம் அறுத்து வச்சிருக்கேன். நான் இதில் நான் இப்போ இந்த காணொலி பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் கட்டிக்கிட்டு நான் கிளம்புவேன். சரி, இப்போ இந்த ஒரு தருணத்தில் ஒரு தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற தான் இந்த ஒரு காணொலி பதிவு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் எண்ணூர் அனல் மின் நிலையம் விரிவாக்கத்துக்கான கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது நடந்தது. அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களும் பங்கு பெற்று தன்னுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த அரங்கத்துக்குள்ள உள்ள வரும்போது அங்கு உள்ளார இருந்த அந்த திமுக கொத்தடிமைகள், திமுக ஊப்பிகள் எல்லாருமே வந்து சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில பலமா வந்து கோஷங்களை வந்து எழுப்பினாங்க. சீமானே வெளியேறு, இல்லைன்னா ஆமைக்கறி சீமான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. ஆனா அதையும் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே இந்த பேனா சிலை கருத்து கேட்பு கூட்டத்தில் எப்படி ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி தைரியமா போயிட்டு இந்த எண்ணூர் அனல் மின் நிலையத்தினால இந்த விரிவாக்க திட்டத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி, ஒரு சுற்றுச்சூழல் பற்றி ஒரு அருமையான ஒரு பாடமே எடுத்திருந்தார் அப்படிங்கிற தான் சொல்லணும். ஒரு ஆகச்சிறந்த கருத்துக்கள் வந்து முன் வச்சாங்க. இதை குறித்து நம்ம ரகசிய ஓட்டர் வந்து ஒரு காணொலி வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு கருத்து, முக்கியமான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க. அதாவது சீமானை வந்து தொடக்கத்துல வந்து எல்லாம் எதிர்த்தாங்க, இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சுற்றுச்சூழலை பற்றி, இந்த எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்தினால் வரக்கூடிய அந்த பாதிப்புகளை பற்றி பேச பேச அந்த அரங்கத்தில் இருந்த திமுக உடன்பிறப்புகளை ஊப்பிக்கலே ஒரு கட்டத்துல ஆமா சீமான் வந்து நமக்காக தானே பேசுறாரு, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தானே பேசுறாரு, சீமான் பேசுறது சரிதானே அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து சீமானுடைய பேச்சை வந்து உற்று கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ரொம்ப ஆழமா பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க. அதை வந்து நானும் வந்து உணர்ந்து பார்த்தேன். ஆனா இந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டு இந்த திமுகவின் கொத்தடிமைகள், திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்க, மறுநாள் எல்லாம் எப்படி காணொலி பதிவிட்டாங்க அப்படின்னா, எப்படி தம்ப்நெயில் வச்சு பதிவிட்டாங்க அப்படின்னா, சீமானை விரட்டி அடித்த மக்கள், விரட்டடிக்கப்பட்ட சீமான் அப்படிங்கிற மாதிரிலாம் தம்ப்நெயில் வச்சு காணொலி எல்லாம் பதிவிட்டாங்க. அதுல ஒரு திராவிட கொத்தடிமை, திராவிடத்திற்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு யூடியூபர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரும் இதை விமர்சனம் பண்ணி ஒரு காணொலி போட்டிருந்தாரு. அந்த காணொலி கீழே ஒரு திராவிட ஆதரவாளர், ஒரு திமுக ஆதரவாளர் வந்து அவரு அந்த ரகசிய ஓட்டம் சொன்ன மாதிரியே ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு திராவிட ஆதரவாளன் தான், சைமனுடைய ஆதரவாளன் இல்லை. இருந்தாலும் சீமான் அவருடைய சொன்ன அந்த கருத்திற்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நான் அந்த பகுதியை சார்ந்தவன் தான், அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து கருத்துக்களை கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை வந்து பதிவிட்டு இருந்தாரு. அதை பார்க்கும் போதே எனக்கு அந்த ரகசிய கோட்டன் சொன்ன அந்த ஒரு கருத்தை என் மனசுக்குள்ள ஞாபகத்துக்கு வந்துட்டு போனுச்சு. எதற்காக நான் சீமான் அவர்கள் வந்து இந்த அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்துக்கு எதிராக கருத்துக்கள் வந்து முன் வச்சாரு, எதற்காக பேசினாரு? சீமானுக்காகவா, அவருடைய குடும்பத்துக்காகவா, அவருடைய வாரிசுக்காகவா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மனசை, அதாவது நெஞ்சு கையை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் பேசுனது வந்து அவருக்காகவோ அவர் சுயநலத்துக்காகவோ கிடையாது, நமக்காக தான். இங்க தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும், அது தமிழரா இருக்கட்டும், கன்னடரா இருக்கட்டும், தெலுங்கரா இருக்கட்டும், மலையாளியா இருக்கட்டும், ஏன் வடநாட்டுக்காரனா கூட இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, இங்க மனிதராக ஒவ்வொரு உயிருக்கும் கூட இந்த அனல்மின் நிலையத்தினால அது ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு மனிதன் வரைக்குமே அத்தனை பேருக்கும் வந்து பாதிப்பு தான். சுற்றுச்சூழ்நிலைக்கு வந்து பாதிப்பு. அதாவது சும்மா சுவாசிக்கக்கூடிய காற்று, நம்ம உண்ணக்கூடிய உணவு, இப்படி அனைத்து வகையிலும் வந்து ஒரு நஞ்சாகுது, பாலாகுது. அப்படிங்கும் போது இது எல்லாருக்கும் சேர்த்து தானே பேசிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது இதுல வந்து சீமானுடைய கருத்தை வந்து எதிர்க்கிறதுக்கு என்ன இங்க வந்து இங்க காரணம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இதை தாண்டி வந்து இந்த அனல் மின் விரிவாக்க திட்டத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா, இது எல்லாம் அதாவது எதிர்கால தொலைநோக்கு பார்வை இல்லாம, தங்களுடைய எதிர்கால தலைமுறையினுடைய அவருடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனம் இல்லாம, வெறும் பணம் பணம் அந்த பணத்துக்கு மட்டும்தான். அதாவது நம்ம வந்து திமுகவை ஆதரிக்கிறோம், திமுக என்ன நிலை எடுத்தாலும் அதுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான ஒரு போக்கு. அந்த காரணமாக தான் இந்த மாதிரி பண்றாங்க ஒழிய மற்றபடி அவங்க வந்து நியாயமான முறையில இவங்க வந்து ஆதரிக்கிறது கிடையாது. எது எப்படி நண்பர்களே, ஆனால் சீமான் அவர்களை வந்து தவிர்க்கலாம். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த அரசியலை வந்து யாரையும் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல இடங்களில் சொல்லியிருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த கருத்து உண்மைதான் அப்படிங்கிறத அந்த ஒரு திராவிட ஆதரவாளர் பதிவிட்ட அந்த கருத்திலிருந்து நம்ம உணர முடியுது. இதுதான் வந்து யதார்த்தமும் உண்மையும் கூட. சரி நண்பர்களே, எது எப்படியானாலும் சீமானுடைய அந்த கருத்தையும் அரசியலையும் வந்து ரொம்ப நாளைக்கு இவங்களால மறைக்க முடியாது. நிச்சயம் வெளியே வரும், மக்கள் வந்து உணர்ந்து கொள்வார்கள். உணர்ந்து மக்கள் வந்து நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவாக, அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக நிச்சயம் ஒரு புரட்சியை வந்து ஏற்படுத்துவார்கள். நாம் தமிழர் கட்சியை வெல்வது உறுதி, அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆவது உறுதி. சரி நண்பர்களே, நிச்சயம் அதற்காக அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கட்சி உன்னுடைய பொறுப்பாளர்கள் உறவுகள் எல்லாமே அதற்காக நம்ம வந்து களத்தில் இறங்கி சிறப்பாக செயல்படுவோம். நிச்சயம் சிறப்பாக செயல்படுவோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு மாலை வேளையில இந்த தருணத்தில் இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.